தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முத்தமிழ் முருகன், நமிதா, மீனாட்சி அம்மன் கோயில் இதுதாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடிகை நமிதா பயங்கரமான மிரட்டல். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். முத்தமிழ் முருகனுக்கு வழிபாடு இல்லை, மாநாடே நடத்துகிற திமுக அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது, இங்கிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடிகை நமிதா வந்து ஒரே ரகலை. என்ன ரகலை அப்படின்னா, நான் யாருன்னு தெரியுமா, இந்தியாவே என்னை வந்து எனக்கு தெரியும், என்னை பற்றி தெரிகிறப்ப உனக்கு எப்படி தெரியாமல் போச்சுன்னு இந்து அறநிலையத்துறையினுடைய கண்காணிப்பாளர்கிட்ட மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள ரகலையில் ஈடுபட்ட நமிதா. பொதுவாக கோயில்கள், வழிபாட்டு தலங்கள் இதிலெல்லாம் வந்து விஐபி, நான் பெரிய ஆள், நான் சின்ன ஆள், நான் அமைச்சர், நான் பிரதமர், நான் முதலமைச்சர், கோயிலுக்குள்ளே எல்லாரும் ஒன்று தாங்க. கோயிலுக்கு வெளியிலேயே எல்லாரும் ஒன்று தான். ஆனால் கோயிலுக்குள்ள இன்னும் அதிகப்படியாக எல்லாரும் சமம்ங்கிறத வலியுறுத்துறது தான் ஆன்மீகம். அதைத்தான் வந்து பல தளங்கள்லையும் பல ஆன்மீகவாதிகளும், சரியான ஆன்மீகவாதிகள் அதைத்தான் கடைபிடிச்சிருக்காங்க, அதைத்தான் போதிச்சிருக்கிறாங்க. ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள சாமி கும்பிட வந்திருக்கீங்க, மீனாட்சி அம்மனை தரிசிக்க வந்திருக்கிறீங்க, வழிபட வந்திருக்கீங்க. சரி, வந்த இடத்துல அங்கே உள்ள அதிகாரிகள்கிட்ட போய் முறையாக அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். அதை விட்டுட்டு நீங்கள் ஏதோ பெரிய, நீங்கள் யாருங்க முதல்ல? நமிதா யாரு முதல்ல? ஒரு நடிகை, அவ்வளோதானே. அதுவும் என்ன, நீங்கள் என்ன பெரிய பண்பட்ட பெரிய தேசிய விருது வாங்கின நடிகையா, இல்லை பெரிய குணச்சித்திர நடிகையா? உங்க படங்களை எல்லாம் சின்ன குழந்தைகளோட உட்காந்து கண்ணை விழிச்சு பாத்திர முடியுமா? என்னமோ பெரிய ஏதோ ஏதோ சமாதானத்திற்காக நோபல் பரிசு பெற்ற ஒரு ஆளு மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போய் ரகலை பண்ணியிருக்கீங்க. ஆனால் உண்மையாகவே அந்த கண்காணிப்பாளர், அவர் பேர் அவங்களே நமிதாவே சொல்றாங்க, ஏதோ முத்துராஜு ஏதோ சொல்றாங்க. சார், உண்மையாகவே வந்து உங்களை வாழ்த்துறேன். யாரா இருந்தா என்ன, நான் சட்டத்தின்படி தான் நடப்பேன், எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு, அதை நான் நிவர்த்தி பண்ணிட்டு தான் செய்வேன் நின்றுருக்கீங்க பாருங்க. ஏதோ நடிகை நுழையும் உடனே வலிஞ்சுக்கிட்டு அப்படியே நீங்களே உள்ள வரைக்கும் கூட்டிட்டு போய் அப்படியே வெளியில வந்து அம்மன் சன்னதி வரைக்கும் கொண்டு வந்துட்டு கார்ல ஏறுற வரைக்கும் நிக்காம சரியான வேலை பண்ணிருக்கீங்க. உண்மையாவே உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்ப அங்க போய் அவங்க கேட்டப்ப அவங்க கணவரும் பார்த்தா பயங்கரமா பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க நல்லதுக்காக தான் சொல்றோம், எங்களை விஐபி இதில் உள்ள விடுங்க. முதல்ல கோயிலுக்குள்ள யாருங்க விஐபி? என்னங்க அது, என்னங்க விஐபி தரிசனம்? 50 ரூபா கொடுத்தா வரிசையில் நிற்கணும், 500 ரூபா கொடுத்தா உடனே உள்ள கூட்டு போயிடுவான். இதை முதல்ல கடவுள் ஒத்துக்குவாரா? அந்த சாமி ஒத்துக்குமா? இல்லை மீனாட்சி அம்மனே ஒத்துக்குமா? என்னைய பார்க்கணும்னா 500 ரூபா கொடுத்தா உடனே அனுப்பு, விஐபியா இருந்தா உடனே உள்ள அனுப்பு, மற்றவனையெல்லாம் வெளியே நிற்க வை, வரிசையில் நிற்க வை, 500 600 ரூபாய் வரிசையில் நின்று என்னை பார்க்கட்டும்னு எந்த கடவுளாவது எந்த சாமியாவது சொல்லுமா? கடவுளுக்கு முன்னால யார் யார் விஐபி, யார் யார் நடிகர், யார் யார் நடிகை, யார் அமைச்சர்?
அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு சண்டை போட்டுருக்காங்க. நாங்க போனோம்னா இப்படி நாங்க உள்ள போயிருவோம், ஆனா மக்கள்லாம் எங்களை நோக்கி ஓடி வந்துருவாங்க, அப்புறம் உங்களுக்கு தான் சிக்கலாகி போயிரும்னு. ஆனா அது என்னமோ உண்மைதான், அது உண்மைதான். சாமி கும்பிட போறவன் நமிதாவை பக்கம் சாமியை விட்டுட்டு திரும்பிடுவான். மீனாட்சி அம்மனை தரிசிக்க வந்தவன், சிவனை வழிபட வந்தவன் நமிதாவை பார்க்கவும் திரும்பிடுவான். அது உண்மைதான். அங்க வரிசையில் நின்று கும்பிடுறதுக்கு பதிலாக அப்படியே அந்த கும்பிட அந்த பக்கம் நமிதா பக்கம் திருப்பிடுவாங்கிறது உண்மைதான். நமிதாவுடைய கணவருடைய வாதம் சரியானதுதான். ஏன்னா அந்த மக்கள் அப்படிதானே, சாமி கும்பிட போன இடத்துல கூட நமிதா வந்துட்டா திரும்பிடுவாங்க தானே, அது உண்மைதானே. இதுல அந்த அம்மையார் மாஸ்க் வேற போட்டிருக்கிறாங்க. மாஸ்கையும் போட்டுக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு நான் விஐபி, நான் யாரு தெரியுமா, நான் பாரதிய ஜனதா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, இந்தியாவே எனக்கு தெரியும், இந்தியாவில் உள்ள ஒவ்வொருத்தனுக்கும் என்னை தெரியும். ஆனால் ஒரு விதத்தில் நமிதாவுடைய வரலாறு இந்த செய்தியில நமக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்கிறதே வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஒருவேளை ஆயிடுச்சு போல, அதான் கணவர் கணவர்னு சொல்றாங்க, ஆயிடுச்சு போல. அப்புறம் வந்து அவங்களுக்கு 2 மகனா, 2 பேருக்குமே கிருஷ்ணர் பேர் தான் வச்சிருக்காங்களா. இவ்வளவு வரலாறையும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது மீனாட்சி அம்மன் கோயில் அந்த ரகலை பயன்பட்டுச்சே அப்படிங்கிறத வேணா நம்ம எடுத்துக்கலாம். உண்மையாவே கடவுளை தரிசிக்கும் போது நமிதா வந்தா நமிதா பக்கம் திரும்பிடுவான். ஏன்னா குஷ்புவுக்கே கோயில் கட்டினால நம்ம ஆளு திருச்சியில. அப்ப அது உண்மைதானே, அப்படிதான் இருப்பான். இந்த பக்கம் ஒரு பக்கம் முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்குதுன்னா இந்த பக்கம் இந்த அக்கப்போரும் நடக்குது. பொதுவா அடுத்த மதத்துக்காரன் கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம், அடுத்த சாதிக்காரன் கருவறைக்குள்ள போயிடக்கூடாது. இப்ப இப்படிப்பட்ட விஷயங்களை ஏன் நடிகை பேசக்கூடாதா? பேசலாம். உரிமை கலந்து பேசக்கூடாதா? பேசலாம். யார் பேசக்கூடாது? பேசலாம். ஆனா ஒரு கஸ்தூரி மாதிரி நடிகை பேசிடலாம். ஏன் அப்படின்னா இந்த விஷயம் மட்டும் கிடையாது, அவங்க அரசியல் சார்ந்து இந்த இப்ப பெண் மருத்துவர்கள் இறந்தாங்க இல்லையா, மேற்கு வங்காளத்தில் கற்பழிக்கப்பட்டு வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்களே, அவங்களுக்காக பேசியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கண்ணீர் விட்டு பேசியிருக்கிறாங்க. ஊர் உலகத்துல எங்க அநியாயம்னு அவங்களுக்கு படுதோ, அது சரியோ தவறோ, ஆனால் அநியாயம்னு அவங்களுக்கு பட்டுச்சுன்னா பேசியிருக்கிறாங்க. அப்படி ஒருத்தர் வந்து நின்று கோயிலுக்குள்ள வந்து கஸ்தூரி மாதிரி நடிகை வந்து பேசிட்டா கூட இவங்க எல்லாத்துக்குமே நியாயத்தை பேசக்கூடியவங்க தான் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நீங்க இதுக்கு முன்னால் எதற்காக பேசியிருக்கீங்க? கோயிலுக்குள்ளேயே விடாத அளவுக்கு இருந்தாங்கன்ற மாதிரி பேசியிருக்கீங்க. அப்படி கிடையாது உண்மை. கோயிலுக்குள்ள போயிட்டீங்க, ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு மீறி உள்ள யாரையும் அனுமதிப்பது இல்லை அப்படிங்கிற வரமுறையை தாண்டி நீங்க உள்ள போகணும்னு நினைச்சதுதான் அங்க தவறு. சரி, நான் கேட்கிறேன், ஒரு கட்டத்தை தாண்டி உள்ள விடக்கூடாதுன்னதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. அதையும் தாண்டி அந்த கருவறைக்குள்ள பிராமணர்களை தவிர வேற யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றானே, அந்த நியாயத்தை எங்க போய் கேட்கறது? அனைத்து சாதியரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்றாங்களே, அதை போய் எங்க போய் கேட்கறது? அப்ப கடவுளுக்கு முன்னால எல்லாரும் சமம்ங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். இங்கிட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு, திமுக மாநாடு கேள்விப்பட்டிருக்கோம், இளைஞர் அணி மாநாடு கேள்விப்பட்டிருக்கோம், மாணவர் அணி ஏன் மகளிர் அணி மாநாடு கூட கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப முத்தமிழ் முருகனுக்கே மாநாடு நடத்துறாங்க. இப்ப இதுக்கு முன்னால நாம் தமிழர் கட்சி இதை தூக்கி நின்னப்ப, வேலை தூக்கி நின்னப்ப, என் முப்பாட்டை முருகன், என் தமிழ் கடவுள் முருகன் அப்படி நின்னப்ப எல்லாரும் பாஜகவின் பி டீம் பாத்தீங்களா பாத்தீங்களா. அண்ணன் திருமா கூட என்ன சொன்னாரு? அப்படிதான் இந்த வழியா போய் இந்த வழி கடைசியில அங்க போய் சங் பரிவார கும்பல்ல தான் போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொன்னாரு. இப்ப அவரெல்லாம் எங்க போனாருன்னு தெரியல. ஐயா திராவிட திருவாளர் ஐயா சுபவி எல்லாம் எங்க போனாருன்னே தெரியல. ஐயா வீரமணி எல்லாம் எங்க ஒளிஞ்சு நிக்கிறாருன்னே தெரியல. இது வந்து மாநாடு வேலை தூக்குனாரு, இப்ப மாநாடு நடத்துறாரு. இதற்கு பின்னால் உள்ள அரசியலை நம்ம சொல்லி தான் தெரியணுன்ற அவசியம் இல்லை. அந்த மாநாடு நடக்கிறப்ப நீங்க பாருங்க, அர்ஜுன் சம்பத் அழைக்கப்பட்டிருக்கிறார். ஏன் திரும்ப அழைக்கப்படல? இல்ல அழைத்தவர் வரலையா? சுபவியை அழைத்தவர் வரலையா? பதிவிடுங்க. வீரமணியை அழைத்தோம் அவர் வரல. நீங்க தான் வந்து ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவர்கள் இல்லையே, ஆன்மீகத்துல சமமா எல்லாரையும் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தானே நீங்க போராடுறீங்க. ஏன் அதுக்கு வந்துடலாம்ல? ஒருவேளை திருமா வராம இருந்திருக்கலாம், சுபவீ வராம இருந்திருக்கலாம், வீரமணி வராம இருந்திருக்கலாம். ஆனால் இவங்க 3 பேருக்குமே பிரசாதம் போய் சேர்ந்திருக்கும், அது வேற விஷயம். அர்ஜுன் சம்பத்தை உட்கார வச்சிருக்காங்க, சேகர் பாபு பக்கத்துல 2 பேரும் அவ்வளவு கொஞ்சி குழாவ பேசுறாங்க. இதே அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தொலைக்காட்சியினுடைய விவாதத்திற்கு போறப்ப அந்த விவாதம் தொடங்குவதற்கு முன்பதாக ஒரு அறையில எல்லாரையும் உட்கார வச்சிருந்தப்ப பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்திருந்த அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு பாத்தீங்களா டீல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பாஜகவினுடைய பி டீம் நாங்க சொன்னது சரிதானே அப்படின்னு. ஆனால் அதே உடையில அடுத்து அந்த விவாதத்துல உள்ள அந்த புகைப்படத்தையும் போட்டவனே தான் இந்த உடன்பிறப்புகள்லாம் கொஞ்சம் அடங்குச்சு. இன்னைக்கு அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுதான் முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு நடத்தணும்னு எதுவும் ஐதீகம் இருக்குதா? இல்ல சனாதானத்துல ஏதாவது அப்படி சொல்லி இருக்கிறாங்களா? கிடையாது தானே. அப்ப அங்க வந்த பெரியாரிஸ்டுகள், பெரியாரின் பேரன்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க? அனைத்து சாதியரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை 10 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி கருணாநிதியோடைய உருவத்தை நாணயத்துல 100 ரூபா நாணயத்துல போட்டு அதை 10,000 ரூபாய்க்கு விற்கல. ஒரு கருத்தாய்ந்த புத்தகத்தை, அனைத்து சாதியரும் அர்ச்சராகலாம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை 10 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தவன கைது பண்ணி உள்ள வச்சுட்டு அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு நீங்க முருகனுக்கு மாநாடு நடத்தினா என்ன, நடத்தாம போனா என்ன? அப்ப இதையெல்லாம் கூட்டணிங்கிற பேர்ல மாசம் மாசம் சம்பளம் வாங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற அந்த தலைவர்கள்லாம் சிந்திக்கணும். இதை உள்ள யாருக்கு மரியாதை? அர்ஜுன் சம்பத்துக்கு. அர்ஜுன் சம்பத் யாரு? இந்து முன்னணியுடைய தலைவர், பாஜகவுக்கு நெருக்கமானவர். பாஜகவுக்கு நெருக்கமானவர் அப்படின்னு சொல்றதை விட RSSக்கு நெருக்கமானவர். அவரை கூப்பிட்டு மாலை மரியாதையோட உட்கார, சேகர்பாபுக்கு பக்கத்துல உட்கார வச்சு கொஞ்சி குழாவி பேசிக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு 10 ரூபாய்க்கு புத்தகம் வித்தவன, பகுத்தறிவு சிந்தனை புத்தகத்தை வித்தவனை தூக்கி உள்ள வச்சிருச்சுன்னா இதுக்கு அண்ணன் திருமா பேசணும், ஐயா ரால் மீச ஐயா சுபவீ பேசணும், ஐயா வீரமணி பேசணும், கத்தணும், கதறணும். இதுக்கு அவங்களுக்கு தெரியும் யார் யாரை எதுக்கு கூப்பிடணும், எப்ப கூப்பிடணும்னு திமுகவுக்கு நல்லா தெரியும். நாணயம் வெளியிடணுமா ராஜ்நாத் சிங்கை கூப்பிடணும், ஐயா கருணாநிதியுடைய சிலையை திறக்கணுமா வெங்கைய நாயுடுவை கூப்பிடணும்.
கலைஞர் என் தாய் அப்படிங்கிற புத்தகத்தை வேலு எழுதின புத்தகத்தை வெளியிடணுமா? அப்ப யாரை கூப்பிடணும்? ரஜினியை கூப்பிடணும். தேர்தல் வருதா யாரை கூப்பிடணும்? இஸ்லாமியர் மத தலைவரை கூப்பிடணும். தேர்தல் வருதா கிறிஸ்தவ போதகரை கூப்பிடணும், கிறிஸ்தவ பேராயரை கூப்பிடணும். அப்ப திமுகவுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு தெளிவா தெரியுது எந்த இடத்துல யாரை கூப்பிட்டு மக்களை ஏமாத்தணும்னு. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப ரஜினி எதுக்கு கூப்பிட்டாங்க? ரஜினியை கூப்பிட்டதனுடைய சாராம்சாரமே என்ன தெரியுமா? உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும், அதுக்கு நீங்க ஒரு முன்னுரையா எதையாவது போட்டு விட்டு போங்கன்னு. நம்மால் ரொம்ப தெளிவான ஆளு. நழுவுற மீன்ல அதான் சொல்லுவாங்களே, கழுவுற இடத்துல நழுவுற மீன் ஏதோ சொல்லுவாங்களே, அது மாதிரி அவரால் வராமல் இருக்க முடியாது. ஏன்னா ஆட்சியில் இருக்கிறாங்க, பல விஷயங்களை சாதிச்சுக்கிட்டு இருக்காரு, சாதிக்கணும். அப்ப ரஜினி என்ன பண்றாரு? சூசகமா பேசிட்டு போறார். யார? துரைமுருகனை டேமேஜ் பண்ணி, இருக்கிற பழைய ஆள்களை எல்லாம் டேமேஜ் பண்ணி, அவங்கெல்லாம் தான் ஸ்டாலினுக்கு தலைவலி அப்படின்னு சொல்றதுடைய உள் கருத்து என்ன, உள் நோக்கம் என்ன அப்படின்னா, நீ எல்லாம் பெருசு கலண்டுக்க, ஸ்டாலினை போட்டு ரொம்ப வந்து நெருக்கடி கொடுக்காத, அவர் உதயநிதி ஸ்டாலினை தான் கொண்டு வருவாரு, இளைய தலைமுறை வரணும் அப்படிங்கிறதான் ரஜினி பேசிட்டு போறாரு. அப்ப ஸ்டாலினுக்கு, திமுகவுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு தெளிவா தெரியும் யார் யாரை எங்கெங்க கூப்பிடணும்னு. நல்ல வேளை முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு வச்சாங்க, அதுலயுமே வந்து திராவிட முருகன் மாநாடுன்னு வைக்கல. ஏன்னா கீழடியில 2500 ஆண்டுகளுக்கு முன்னால கிடைத்த நம்முடைய பண்பாடைய, நம்முடைய பாரம்பரியத்தை என்ன சொல்லிட்டான்? திராவிட பாரம்பரியம்ட்டான். எப்ப 2500 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த கீழடியினுடைய அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் வந்து திராவிட கலாச்சாரத்தை, திராவிட பண்பாட்டை காட்டுது அப்படின்னு சொன்னா, நல்ல வேளை முருகனையும் திராவிட முருகன் சொல்லாம போயிட்டு முத்தமிழ்னு சொல்லிட்டு போனான். நல்ல வேளை அந்த அளவுக்கு நம்ம தப்பிச்சிருக்கோம்னு பெருமைப்பட்டுக்க வேண்டியதான். இவ்வளவு தூக்கி கொண்டாடுறீங்களே ஐயா. அப்ப என்ன முருகன் என்ன முந்தானத்து தான் வந்தாரா முருகன்? வேற எங்கேயாவது புதைச்சு புதைச்சு வச்சிருந்தாங்களா இவ்வளவு நாள்? இல்ல கீழடி அகழ்வாராய்ச்சியில அந்த 10-12 அடி தோடினதுக்கு அப்புறம் உள்ள இருந்து முருகனை எடுத்தாங்களா? 50-60 ஆண்டு காலமாக தெரியாத முருகன் இப்ப உங்க கண்ணுக்கு தெரியுறான் அப்படின்னா அது யார் காரணம்? அது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் காரணம். ஏன்? என் முப்பாட்டன் முருகன், என் தமிழ் கடவுள் முருகன், என் குல தெய்வம் முருகன், எங்கள் குல வழிபாடு முருகன் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சேர்த்ததுனால வேற வழி இல்லாம இன்னைக்கு வந்து நிக்கிற. ஏ இவ்வளவு நாளா இல்லாத பாசம் இன்னைக்கு முருகன் மேலேயே வந்துருச்சு, பஞ்சாமிர்தத்து மேல வந்துருச்சு, பஞ்சு மிட்டாய் மேல வந்துருச்சு. மாநாடு நடத்தி நீங்க எதை சாதிச்சீங்க, எதை சொல்லியிருக்கீங்க? பஞ்சு மிட்டாய் கொடுத்தோம், பஞ்சாமிர்தம் கொடுத்தோம். தைப்பூச விடுமுறை கொடுத்தது யாரு? ஐயா எடப்பாடி. அண்ணன் சீமான் போய் ஒரு மனுவை கொடுக்கிறார். அதுல 3 கோரிக்கைகளை வைக்கிறார். 7 பேர் விடுதலை, அந்த அந்த இது பொருளாதார மண்டலமாக, வேளாண் மண்டலமாக தஞ்சாவூரை மாத்துங்க, அதோட சேர்த்து இந்த தைப்பூசத்துக்கு விடுமுறை விடுங்க, கிருஷ்ணர் ஜெயந்திக்கு விடுமுறை இருக்கு, விநாயகர் சதுர்த்திக்கு விடுமுறை இருக்கு, இப்படி எல்லாம் இந்த இனம் சாராத கடவுள்களுடைய வழிபாடுகளுக்கெல்லாம் விடுமுறை இருக்குது. முருகன் தைப்பூசம் அன்றைக்கு முருகனுக்காக ஒரு விடுமுறையை விடுங்கன்னு கேட்டதன் பேர்ல ஐயா எடப்பாடி அவர்கள் அந்த விடுமுறையை விட்டாங்க.
ஏன் நீங்க இவ்வளவு ஆண்டு காலமாக உங்க ஐயா இருந்திருக்கிறார், 7 முறை 8 முறை 10 முறைங்கிறீங்க. இத்தனை ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணை ஆண்டிருக்கு. அன்னைக்கெல்லாம் வராத பாசம் முருகன் மீது, பஞ்சாமிர்தத்து மீது, பஞ்சு மிட்டாய் மீது வராத பாசம் இன்னைக்கு மட்டும் எங்க வந்துச்சு? இதையெல்லாம் கருஞ்சட்டை காவலர்கள் பார்க்கணும். பார்க்கணும்னா கருஞ்சட்டை காவலர்களுக்கு தெரியும் மேல என்ன நடக்குது, கீழே என்ன நடக்குதுன்னு. கருஞ்சட்டை காவலர்களுடைய தலைமையாக இருப்பவர்கள் சொற்ப ஆசைகளுக்காக, சிற்றின்பங்களுக்காக, சொற்ப பணங்களுக்காக உங்களை எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க திராவிடத்துக்கிட்ட அப்படிங்கிறத பெரியாரின் பேரன்களும், குறிப்பா எங்க அண்ணன் திருமா, சங் பரிவார கும்பல், சனாதான கும்பல், அந்த கும்பலை ஒழிக்கத்தான், சனாதானத்தை அறுக்கத்தான் சங் பரிவாரம் சங் பரிவாரம்னு எந்த நேரம் பஜனா பாடுற அண்ணன் திருமா அவர்களே, கொஞ்சமாவது திருந்துங்க. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.